வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சுவாரஸ்யமான சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று சன் டிவியில் ஒளிபரப்பாகும் சிங்கப்பெண்ணே சீரியலின் இன்றைய ப்ரொமோ வெளியாகி இருக்கின்றது. ஆட்டக்கடித்து மாட்டக்கடித்து கடைசியில் மனுஷனை கடிப்பது என்று சொல்வார்கள், அதைத்தான் எப்போது மித்ரா செய்திருக்கிறார். இவ்வளவு நாளாக ஆனந்தி மற்றும் அன்புவுக்குத்தான் மித்ரா எக்கச்சக்க சிக்கல்களை ஏற்படுத்தி கொண்டிருந்தாள். ஆனால் இந்த முறை அவள் கை வைத்திருப்பது வார்டனிடம். வார்டனின் பெரிய பொக்கிசமாக இருக்கும் புடவை மட்டும் கிளுகிளுப்பை எடுத்து ஒளித்து வைத்து விடுகிறாள். வார்டன் ஆரம்பத்தில் இந்த பொருளை தேடும் போது ஆனந்தி அதை பெருசாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஆனால் மாலையில் வார்டன் அதை நினைத்து அழுது கொண்டிருப்பதை பார்த்ததும் ஆனந்தி ரொம்பவே மனசுடைந்து போய்விடுகிறாள். எப்படியாவது அந்த பொருளை தேடி கண்டுபிடித்து விட வேண்டும் என தன்னுடைய தோழிகளுடன் கொஸ்டல் முழுக்க தேடுகிறாள். கடைசியில மித்ராவின் பாத்ரூம்ல அந்த பொருளை கண்டுபிடிப்பது போல் நேற்று எபிசோட் முடிந்திருந்தது. இந்த நிலையில மகேஷ் வார்டனை தேடி கோஸ்டலுக்கு வருவது போல் இன்றைய ப்ரொமோவில் காட்டப்பட்டிருக்கிறது. மகேஷ் உள்ளே வரவும் ஆனந்தி மித்ரா தான் வார்டனின் முக்கியமான பொருளை ஒளித்து வைத்திருக்கிறாள் என்ற விஷயம் வெளியில் தெரியும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால கண்டிப்பாக மகேஷ் மித்ரா மீது அதிக கோபம் அடைவான். ஏற்கனவே மித்ராவை வெறுத்து ஒதுக்கும் மகேஷ் இந்த சம்பவத்துக்கு பிறகு அவளை அவளை ஓடவிட போகிறான் என்பது தெரிகிறது. யாரெல்லாம் இந்த சீரியல் பார்க்குறீங்க, இது பற்றி உங்களுடைய கருத்தை கீழ் உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.